ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சு கொஞ்சம் மென்டல் ப்ரெஷர் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் இல்லையா? ஏன்னா எல்லாம் மெயினாக குரூப் ஃபோர் எக்ஸாம் தான் படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த டென்ஷன் வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சி ஃப்ரீயாக இருப்பீங்க. ஏன்னா அடுத்து திரும்ப கான்சென்ட்ரேட் பண்ண போகிறது குரூப் டூ. பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்குள்ளே மூணு எக்ஸாம் இந்த வருஷம் தான் நான் வந்து வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒன்று ஃபர்ஸ்டில் ஒரு எக்ஸாம், லாஸ்ட்டில் ஒரு எக்ஸாம், அடுத்த வருஷம் ஒரு எக்ஸாம், அப்படி தான் இருக்கும். ஒரே வருஷத்துல மூணு எக்ஸாம் அடுத்தடுத்து, அதாவது அந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் கேப்பில் வந்து அடுத்தடுத்து வைக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். இது ஒரு நல்ல பெனிஃபிட் தான். ஏன்னா குரூப் ஒன்ல கிளியர் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறோம், குரூப் ஃபோர் நல்லா பண்ண பண்ணியிருப்பாங்க. குரூப் ஃபோரில் ஏதோ கொஞ்சம் சொதப்புன சொதப்பிட்டாங்கன்னு நினைக்கிறவங்க குரூப் டூக்கு போவாங்க. ஸோ வந்து அது ஒரு நல்ல பாசிட்டிவான வருஷமா இந்த வருஷம் அமைஞ்சிருச்சு. ஆனால் நேற்று கேட்ட குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பர் பற்றி நானே சொல்லிட்டேன், என்னடா இப்படிலாம் கொஸ்டின் பேப்பர் எடுத்துறீங்க, தமிழெல்லாம் எண்பத்தஞ்சு மேலே எடுக்கிறதே கஷ்டமா இருக்கும். அதே நல்லா படிச்சவங்க சொல்கிறேன், படிக்காதவங்க விட்டுருங்க, இன்னும் நல்லா சூப்பராக படிச்சவங்க கூட தொண்ணூறு தான் ட்ரை பண்ண முடியும். கொஸ்டின்லாம் எங்கேருந்தெல்லாம் கேட்ட, அந்த ஓலக்கம்ன்றது கேட்டுறது, அப் அந்த செய்ய வினை செயற்பாட்டு வினைன்ற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்கல்ல, வேற்றுமை தொகையை வந்து அது, இது மாதிரி ஒரு சில கொஸ்டின்லாம் வந்து எப்படிடா எங்கேருந்துடா ப்ரிப்பேர் பண்ணீங்க, இலக்கணத்தெல்லாம் எங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஜிஎஸும் அப்படிதான், ஜிஎஸ்லேயும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒன்னே ஒன்று, மேக்ஸ் ரொம்ப ஈஸி, அதனால வந்து நம்மளால வந்து ரொம்ப நல்லா பண்ண முடிஞ்சுது. சரிங்களா, மேக்ஸை பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ எதை பத்தினா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட் ஆஃப். சரிங்களா, கொஸ்டின் பேப்பர் பத்தி நம்ம சொல்லியிருக்கேன், அதனால இது கட் ஆஃப் கொஸ்டின் வந்து சொல்ல போறேன். இது வந்து அதுக்கப்புறம் TNPSC அஃபிஷியல் ஆன்சருக்கு வந்தபோது வீடியோ மாற்றி நான் திரும்ப போடுவேன். ஏன்னா அதுல ஏதாவது அவங்களே எக்ஸ்பர்ட் கமிட்டியில கொண்டு போய் வைப்பாங்க, நம்ம சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே கொண்டு போய் வச்சிருவாங்க. ஏழு எப்படி குரூப் ஒன்ல ஏழு கொஸ்டின் வச்சாங்களோ அது மாதிரி இதுல வந்து அவங்களே கொஞ்சம் கொஸ்டின் வந்து கொண்டு போய் வைப்பாங்க. சரிங்களா, அதெல்லாம் திரும்ப மாத்தி திரும்ப சொல்லணும். பிளஸ் அஃபிஷியல் ஆன்சர் கீ வரும்போது சில பேர் இன்னைக்கு வந்து நிறைய இன்ஸ்டியூட் போட்ட ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணியிருப்பீங்க. அஃபிஷியல் ஆன்சர் கீ வரும்போது உங்களுக்கு கூடவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம் இல்லையா? அதனாலதான் நான் வந்து அஃபிஷியல் ஆன்சர் ஆன்சர் கீ நான் போடலை. ஏன்னா ஆன்சர் கீ எல்லா இன்ஸ்டியூட்டும் போடுறாங்க, அது நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டு நம்ம அது ஒன்றும் பெருசாக இது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அஃபிஷியல் ஆன்சர் கீ வரட்டும், அது வரைக்கும் நம்ம எதெல்லாம் கரெக்டுன்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் போய் மற்ற அஃபிஷியல் அஃபிஷியல் ஆன்சர் கீ வரதுக்குள்ள நீங்கள் செக் பண்ணாலும் செக் பண்ணிக்கோங்க, இல்லை வெயிட் பண்ணி ஒரு ஒரு வாரமோ இல்லை பத்து நாளோ வந்துட போது நாம அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். சரிங்களா, ஏன்னா அஃபிஷியல் ஆன்சர் கீ இதை வச்சு தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். வேற எந்த நம்மளாம் அசம்ஷன் வச்சு எல்லாம் முடிவு பண்ண முடியாது. சரிங்களா, ஃபர்ஸ்ட் நான் இந்த வீடியோல என்ன சொல்ல போறேன்னா வேகன்சி டீடைல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வந்து எப்படி இருக்கும்ன்ற சொல்ல போறேன். ஆக்சுவலி இப்போ வர நியூ நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துலயும் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா கடைசியா வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி அவங்களே கொடுத்துட்றாங்க. இப்போ combine technical service examination interview post, non interview post, I T diploma level போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியாக நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே அவங்களே டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி போட்டுட்டாங்க. இந்த குரூப் ஃபோரு குரூப் ஒன்ல மட்டும்தான் போடலை. அது என்ன போடுவாங்க, ஒருவேளை இந்த group four group one group டூக்கு மட்டும் போடாம கவுன்சிலிங் அப்பதான் போடுறாங்களோ என்னவோ எப்பயும் போல, அது தெரியல. சரி, வேகன்சி டீட்டெயில் பார்க்க போறோம். சரி, இது உங்கள் M S T N P S C academy. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணது எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. எல்லா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து வேகன்சி, சரிங்களா? வேகன்சி என்ன சொல்லியிருக்காங்க? விஏஓ வந்து இரநூத்தி பதினஞ்சு வேகன்சி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி, நான் செக்யூரிட்டினா நீங்க ஒரு சம் அமௌண்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் அது போஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து டெபாசிட் பண்ண சொல்லுவாங்க. அதான் நான் செக்யூரிட்டி. அது வந்து எவ்வளோனா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒரு போஸ்ட். சரிங்களா? அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆதி ஆதி திராவிட ஹவுசிங் டெவலப்மெண்ட் கார்பரேஷன், இது கார்பரேஷன் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்கும் உள்ள வந்துருச்சு. சரிங்களா? எல்லா வேகன்சியும் இப்போ உள்ள கொண்டு வந்துட்டாங்க. போன வருஷம் ஒன்பதாயிரம் வேகன்சி வந்தது கடைசியா. சரிங்களா? ஒன்பதாயிரம் வேகன்சி சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் மூவாயிரம் வேகன்சி தான் சொல்லியிருக்காங்க. மூவாயிரத்தி சொச்சம் தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் வேகன்சி அடண்டு போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இது வரைக்கும் அவங்க போடல. இதுக்கப்புறம் அவங்க போடுறாங்களா என்னன்னு தெரியல இந்த கவுன்சிலிங்குள்ள. சரிங்களா? பார்ப்போம், ஃபியூச்சர்ல பார்ப்போம். சரிங்களா? அது ஆறு. தமிழ்நாடு ஃபாரஸ்ட் பிளான்டேஷன் கார்பரேஷன் வந்து அஞ்சு. அடுத்து அடுத்தது ஜூனியர் அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி வந்து நாற்பத்தி ஆறு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஜூனியர் ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், இது வரைக்கும் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல, அதாவது தாலுகா ஆஃபீஸ்ல வந்து நம்ம ஜூனியர் அசிஸ்டண்டா TNPSC சொல்லி நோட்டிஃபிகேஷன் போட்டு எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த வருஷத்துல இருந்தா ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னு போஸ்டிங்கே மாத்திருக்காங்க. சரிங்களா? இனிமே வந்து குரூப் டூவும் குரூப் டூ ஏ வந்து சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் தான் வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் வந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்பது. அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ் வந்து ஒன்று, ஜூனியர் அசிஸ்டன்ட் கம் டைபிஸ்ட் வந்து ரெண்டு இருக்கு, ரெண்டு போஸ்ட் இருக்கு. அடுத்து டைபிஸ்ட் வந்து டோட்டலா ரெண்டு இதையும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு போஸ்ட் இருக்கு. ஸ்டெனோ டைபிஸ்ட் வந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சு இருக்கு. அது இல்லாமல் லேபர் ஸ்டடிஸ் இதெல்லாம் சேர்த்து வரும். நான் பின்னாடி டோட்டல் சொல்றேன். அடுத்து பசங்களுக்கு ரெண்டு போஸ்ட் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, சரிங்களா? இது போர்டு கார்பரேஷன் எல்லாம் வந்துருது. அசிஸ்டன்ட் ஃபீல்டு அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து forest guard, forest guard with driving licence, forest watcher, forest வாட்சர்ல tribal டிபா ட்ரைபலுக்கும் தனியாக ஒதுக்கீடு இருக்கு. அடுத்து ஃபாரஸ்ட் கார்டு நார்மலா எந்த அந்த பிளான்டேஷன் கார்பரேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் வாட்சர், சரிங்களா? இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ இவ்வளோ டோட்டல் போஸ்ட்டு சேர்த்து டோட்டலாக வந்து முப்பத்தி சாரி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்ட் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ வாங்க, இப்போ வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி வந்து எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். விஏஓ இதெல்லாம் சொல்லிட்டேன். விஏஓ இரநூத்தி பதினஞ்சு, junior inspector, junior revenue inspector, junior assistant மொத்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, டைபிஸ்ட் ஆயிரத்தி நூறு, ஸ்டெனோ அண்டு பிசி அதாவது பர்சனல் கிளர்க்கு சேர்த்து முந்நூற்றி எழுபது, அசிஸ்டன்ட் ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க, ஃபீல்டு பத்தொம்போது, ஃபீல்டு அசிஸ்டன்ட். இது வந்து டிஎன் பிசிபி. சரிங்களா? அதனால இது வந்து ஏதோ குரூப் டூ லெவல்னு வச்சுக்காதீங்க. இது ஒரு salary group four salary தான். சரிங்களா?
சரி, அடுத்தது வந்து ஃபாரஸ்ட். ஃபாரஸ்ட்ல வந்து எல்லா போஸ்டிங் சேர்த்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. ஃபாரஸ்ட்ல இன்னும் வந்து இதுல வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து இன்னும் எடுக்கலன்னு சொல்லி அதுலயே போட்டிருப்பாங்க, நோட்டிஃபிகேஷன்ல பார்க்கலாம். ஸ்போர்ட்ஸ் கோட்டா வேகன்சி வந்து இன்க்ளூடுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. மற்ற எல்லாத்துலயும் வந்து மற்ற மேல கொடுத்துருக்க எல்லாத்துலயும் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா தவிர்த்து தான் வேகன்சியை காட்டியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை பார்த்துருவோம். அடுத்தது கேட்டகரி. கேட்டகரி ரிசர்வேஷன் நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபாலோ பண்றாங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இருந்தாலும் நான் இந்த வீடியோ சொல்லும் போது சொன்னாதான் உங்களுக்கு ஒரு புரியும். ஓசி அதாவது ஜென்ரல் கேட்டகரி வந்து முப்பத்தி ஒரு பர்சன்டேஜும், பிசி இருபத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், எம்பிசி இருபது பர்சன்டேஜ், பிசி முஸ்லீம் மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், எஸ்சி பதினஞ்சு பர்சன்டேஜ், எஸ்சிஏ அருந்ததியர் மூணு பர்சன்டேஜ், எஸ்டி ஒரு பர்சன்டேஜ் டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சில வரும். இந்த டோட்டல் பாக்ஸ் போஸ்ட் இரநூத்தி பதினஞ்சுல அது அப்படியே டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி குறிப்பாங்க பிரிப்பாங்க. சரிங்களா? இதுலயும் வந்து உள் கேட்டகரி இருக்கு, இன்ன இன் இன் ரிசர்வேஷன் இன்னர் ரிசர்வேஷன் இருக்கு. அது என்னன்னா P S T M, women, widow, ex serviceman, physically handicapped. சரிங்களா? மாற்றுத்திறனாளிகள். இது எப்படின்னா இந்த வேகன்சி ஆல்ரெடி கொடுத்துருக்க வேகன்சி ரிசர்வேஷன்லயே அதுக்குள்ள வரும். பிஎஸ்டிஎம் எவ்வளவு பர்சன்டேஜ்? இருபது பர்சன்டேஜ் உங்களுக்கு தெரியும். விமன் தேர்ட்டி பர்சன்டேஜ், இப்போ வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. அது எப்போ ஜியோ வந்து அது வருதுன்னு தெரியல. விடோ வந்து டென் பர்சன்டேஜ், எக்ஸ் சர்வீஸ்மேன் அஞ்சு பர்சன்டேஜ், பிசிக்கலி ஹேண்டிகேப்ட் வந்து நாலு பர்சன்டேஜ் இப்போ சொல்லியிருக்காங்க. பழசு வந்து மூணு பர்சன்டேஜ். சரிங்களா? ஸ்போர்ட்ஸ் வந்து மூணு பர்சன்டேஜ். அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இந்த ஃபாரஸ்ட் கார்டு இதுல மூணு பர்சன்டேஜ் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொடுப்பாங்க. சரிங்களா? இது உள் ஒதுக்கீடு. அதாவது எம்பிசி இருபது பர்சன்டேஜ், எம்பிசி இருபத்தஞ்சு இருபது பர்சன்டேஜ்க்கு ஒரு ஆயிரம் வேகன்சி வருதுன்னா அந்த ஆயிரம் வேகன்சில இப்படி இதுல ஒரு உள் ஒதுக்கீடு இருக்கும். பிஎஸ்டிஎம் இருபது பர்சன்டேஜ் தரணும், ஆயிரத்துல இருபது எவ்வளோ? சரிங்களா? ஆயிரத்துல இருபது பர்சன்டேஜ் எவ்வளோ? விமன்ல முப்பது பர்சன்டேஜ் அது எவ்வளோ அப்படின்ற மாதிரி நம்ம தனியா கொடுத்துடணும். சரிங்களா? பத்து பர்சன்டேஜ் நூறு, அப்ப பிஎஸ்டிஎம் வந்து இருபது பர்சன்டேஜ் இரநூறு போஸ்ட் வந்து அதுல எம்பிசில தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி பிஎஸ்டிஎம்ன்றது என்னன்னா நம்ம என்ன குவாலிஃபிகேஷன் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, எஸ்எஸ்எல்சி ஆர் ஜென்ரல் எஜுகேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா பத்தாவது வரைக்கும், அதாவது ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை ஆங்கிலம் பாடத்தை தவிர்த்து அனைத்து பாடங்களும் தமிழ்ல படிச்சிருந்தவங்க அது பிஎஸ்டிஎம் கேட்டகரி. அதே மாதிரி டிப்ளமோ ஐடிஐ லெவல்னா அந்த லெவல் குவாலிஃபிகேஷன் வரைக்கும் அந்த சப்ஜெக்ட் தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கணும், தமிழ். சரிங்களா? அதே மாதிரி இன்ஜினியரிங்னா இன்ஜினியரிங் ஃபுல்லா தமிழ்ல படிச்சிருக்கணும். அதாவது ஒன்றாம் வகுப்பு முதல் டிகிரி அல்லது அவங்க என்ன குவாலிஃபிகேஷன் அது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். முன்னாடிலாம் வந்து என்ன குவாலிஃபிகேஷன் சொன்னாலும் அது தமிழ் மீடியத்தில் இருந்தது. அதாவது இன்ஜினியரிங் தமிழ் மீடியம், இன்ஜினியரிங் மட்டும் தமிழ் மீடியம் படிச்சிருந்தா போதுன்ற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப லாஸ்ட் மூணு வருஷத்துல மாத்திட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒன்றாம் வகுப்பு முதல் குவாலிஃபிகேஷன் சொல்ற அந்த குவாலிஃபிகேஷன் வரைக்கும் நீங்க தமிழ் மீடியம் படிச்சிருந்தா மட்டும்தான் பிஎஸ்டிஎம் கேட்டகரிக்கு எலிஜிபிள். சரிங்களா? ஸோ வந்து பர்சன்டேஜ் ஆஃப் ரிசர்வேஷன் இப்படி பிரியும், இந்த போஸ்ட்டுக்கு எல்லாம் இப்படி பிரியும். சரிங்களா? சரி, இப்போ வந்து வேகன்சி பார்த்துட்டோம். அடுத்தது என்ன எப்படி இருக்குன்றது, கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கிறது ஓரலா சொன்னேன். அடுத்தது மெயினா கொஸ்டின் பேப்பர் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? கொஸ்டின் பேப்பர் சரிங்களா? தமிழ் தமிழ் நூறு கொஸ்டின் எப்படி அமைஞ்சது?
தமிழ் வந்து நூறு கொஸ்டின், சரிங்களா? நூறு கொஸ்டின்ல எப்படி இருந்ததுன்றது பாருங்க. நான் எக்ஸாம் எழுதுனதை என்னோட அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன், ப்ளஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு விசாரிச்சு தான் சொல்றேன், சரிங்களா? ஈஸியா இருந்தது நாற்பது கொஸ்டின் ஈஸியா இருந்தது, சரிங்களா? மீடியமா இருந்தது ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் இல்லை முப்பது கொஸ்டின் வரைக்கும் மீடியமா இருந்துச்சு. ஹார்டா இருந்தது ஒரு முப்பதுல இருந்து நாற்பது கொஸ்டின், சரிங்களா? ஹார்டா இருந்தது ஒரு முப்பதுல இருந்து நாற்பது கொஸ்டின். அப்ப ஈஸி வந்து ஓகே, ஈஸி நாற்பது கொஸ்டின் தெரிஞ்சிச்சு. மீடியம் வந்து ஒரு முப்பது கொஸ்டின் தெரிஞ்சிச்சு. அடுத்து மீ ஹார்டா இருந்தது முப்பது கொஸ்டின், சரிங்களா? இப்ப ஈஸி மீடியமும் எல்லாரும் அடிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு எழுபது கொஸ்டின் வரைக்கும் எல்லாரும் ஈஸியாவே அடிச்சிருப்பாங்க, நார்மலா எல்லாம் ரெகுலரா படிச்சவங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஏபிசிடி நம்ம லக்ல போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அந்த முப்பது கொஸ்டின்ல வந்து ஆவரேஜா ஒரு பதினஞ்சு கொஸ்டின் அது அமைஞ்சிரும் இல்லையா? எப்பயுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு பாசிபிள் இருக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாசிபிள் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாசிபிள் இருக்கும். ஸோ வந்து டோட்டலா வந்து ஒரு எண்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து அடிக்க முடியும். எண்பத்தஞ்சுக்கு மேல அடிக்கிறவங்களாம் கடவுள் தான் நான் சொல்லுவேன். ஸோ பெரிய ஜீனியஸ் தான் சொல்லுவாங்கன்னா, ஏன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல எண்பத் இந்த எண்பத்தஞ்சு மேல எடுக்கிறதுலாம் ஒரு நல்ல திறமையான ஆளு ஆளுங்க தான், சரிங்களா? எல்லாராலையும் எண்பத்தஞ்சுலாம் எடுக்க முடியாது. நார்மலா எக்ஸாம் போராடி படிக்கிறவங்களாம் எண்பது எண்பத்தஞ்சு எடுப்பாங்க, சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கே தெரியும். நீங்க ஒரு சில கொஸ்டின்லாம் நீங்க ஒதுக்கே வச்சிடலாம், பத்து கொஸ்டின் நீங்க ஒதுக்கே வச்சிடலாம். அது என்னடான்னு ஒண்ணுமே புரியாத மாதிரி இருக்கும். அந்த டைம்ல அது தப்பா கூட அடிப்போம், சரிங்களா? ஸோ வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் வந்து எண்பத்தஞ்சு, நூத்துக்கு எண்பத்தஞ்சுன்றது அதிகம், சரிங்களா? அதுக்கு மேல எடுக்கிறதும் எடுக்கலாம். நூத்துக்கு எண்பத்தஞ்சுன்றது அதிகம். எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு நல்லா இந்த குரூப் ஃபோர் போஸ்டிங் வேணுன்றவங்க கன்ஃபார்ம் எடுத்துருக்கணும், எண்பது டு எண்பத்தஞ்சு, சரிங்களா? அடுத்து ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து மீடியமா இருந்துச்சு. பாலிட்டிலாம் ஓகேவா தான் இருந்துச்சு, ஐஎன்எம்லாம் ஓகேவா தான் இருந்துச்சு, சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு ரெண்டு மட்டும் தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. அது கொஞ்சம் ஓரளவுக்கு படிச்சிருந்தவங்களுக்கு ஆன்சர் பண்ணக்கூடியதாக இருந்தது. எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது அடிக்கலாம், சரிங்களா? ஐம்பது முதல் அறுபது அடிக்கலாம். எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு ஐம்பதுல இருந்து அறுபது அடிக்கலாம். தமிழ் எவ்வளவு சொன்னேன்? எண்பத்தஞ்சு சொன்னேன். ஜென்ரல் ஸ்டடிஸ் எவ்வளவு சொல்றேன்? ஐம்பதுல இருந்து அறுபது, சரிங்களா? இது ஒரு ஐம்பதுனே வச்சுக்கோங்க. ஸோ வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ்ல ஒரு ஐம்பது, டோட்டலா நூத்தி முப்பத்தஞ்சு வந்துருச்சு, சரிங்களா? டோட்டலா ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு வந்துருச்சு. மேக்ஸ் கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இருபத்தஞ்சுக்கு இருபத்தி மூணு எல்லாராலையும் எடுக்க முடியும். இருபத்தி நாலு எடுப்பாங்க, இருபத்தஞ்சு எடுப்பாங்க. இருபத்தஞ்சு லக்ல தான் வரும். ஏன்னா அந்த சர்வேயர் இந்த நில அளவை குறியீடுன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் பேப்பர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது எல்லாருக்கெல்லாம் புரியாது. ஏன்னா அந்த மாதிரி நம்ம பார்த்ததில்ல. அதே ஏரியா வேல்யூ ரிலேட்டடா போட்டிருந்தாலும் போட்டிருப்போம், சரிங்களா? ஸோ இருபத்தஞ்சுக்கு இருபத்தி மூணு எடுக்க முடியும், எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸும் கிடையாது. அப்ப எண்பத்தி அஞ்சு ஒரு ஐம்பது ஒரு இருபத்தி மூணு, சரிங்களா? இருபத்தி மூணு.
அப்ப நூத்தி முப்பத்தஞ்சு, நூத்தி முப்பத்தெட்டு, நூத்தி ஐம்பத்தெட்டு, சரிங்களா? நூத்தி ஐம்பத்தெட்டுன்றது இந்த குரூப் ஃபோர்ல போஸ்டிங் வேணுன்றவங்க கம்பல்சரி இருக்கணும், சரிங்களா? நூத்தி ஐம்பத்தெட்டுன்றது இருக்கணும். இதுலயும் ஒன்னு ரெண்டு எக்ஸ்பென்ஷன் இருக்கு, பிஎஸ்டிஎம், வீடோ கேட்டகரி, அந்த மாதிரி ஒரு சில எக்ஸ்பென்ஷன் இருக்கு, சரிங்களா? பட் நூத்தி ஐம்பத்தெட்டுன்றது ஓகே. நூத்தி ஐம்பத்தெட்டுல இருந்து ஒரு மூணு கொஸ்டின் நாலு கொஸ்டின் கூட குறையலாம். யாருன்னா ஓசி. சரி, இப்ப நம்ம என்ன அடுத்து பார்க்க போறோம்னா கட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். கேட்டகரி வைஸ் நம்ம வந்து கட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போறோம். இப்ப நான் முன்னாடி சொன்னபடி அனலிசிஸ் பண்ணபடி ஓசின்றவங்க ஒரு நூத்தி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின், சரிங்களா? பிளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ், சரிங்களா? ஓகேவா? அடுத்து பிசின்றது நூத்தி நாற்பத்தஞ்சு பிளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ், எம்பிசின்றது நூத்தி நாற்பத்தஞ்சு பிளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ். என்னடா பிசி எம்பிசி ஒன்னா போடுறானே அப்படின்னு பாக்குறீங்களா? நான் முன்னாடியே group one cut off explain explain பண்ணும்போது சொல்லியிருப்பேன், அந்த வீடியோ பார்த்தாலும் பாருங்க. இப்போ இப்போ வர காலங்கள்ல பிசிக்கும் எம்பிசிக்கெல்லாம் கட் ஆஃப் ரொம்பலாம் டிஃபரன்ஸ் டிஃபரன்ஸ் வர்றது கிடையாது, சரிங்களா? ரெண்டு பேருக்குமே ஒன்னாதான் வருது. சொல்லப்போனா எம்பிசி தான் கட் ஆஃப் அதிகமாகுது, பிசி குறையுது. அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து இருபத்தாறு புள்ளி அஞ்சு, இவங்களுக்கு வந்து இருபது தான், சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல கட் ஆஃப் வந்து ரொம்பலாம் டிஃபரன்ஸ் இல்லை. அதனால இதுல ஒன்றும் பெருசா மாற்றம்லாம் வராது. எம்பிசி வேணா அதிகமாகும், பிசி குறையலாம். பட் பிசிக்கு அதிகமாக எம்பிசிக்கெல்லாம் குறையாது, சான்ஸே கிடையாது. ஸோ வந்து பிசி நூத்தி நாற்பத்தஞ்சு பிளஸ் ஆர் மைனஸ் ஃபைவும் எம்பிசி நூத்தி நாற்பத்தஞ்சு பிளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ் இருந்தால் சேஃப். பிசிஎம் நூத்தி நாற்பது கொடுத்துருக்கேன், நூத்தி நாற்பது பைல நூத்தி முப்பத்தஞ்சு இருந்தா கூட ஓகே, முப்பத் நூத்தி முப்பத்தெட்டு இருந்தாலும் ஓகே. ஸோ நூத்தி நாற்பது பிளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ்ன்றது பிசிஎம்க்கு சேஃப் கட் ஆஃப். அடுத்து எஸ்சிக்கு வந்து நூத்தி முப்பத்தெட்டு பிளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ்ன்றது சேஃப் கட் ஆஃப் கொஸ்டின்ஸ். அடுத்து எஸ்சிஏக்கு வந்து நூத்தி முப்பத்தாறு பிளஸ் அஞ்சு, எஸ்டிக்கு வந்து நூத்தி முப்பத்தி நாலு பிளஸ் பிளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு. ஸோ இந்த ஃபுல் வீடியோ பார்த்தா தான் இது எப்படி வந்ததுன்றதே உங்களுக்கு தெரியும். நீங்க டேரக்டா இந்த இடத்துல வந்து இதை நீங்க மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா எப்படி இது அமைஞ்சது, இந்த கட் ஆஃப் எப்படி வரும்ன்றது தெரியாது. நீங்க கமெண்ட்ல வந்து கொஸ்டின் போடுவீங்க, எப்படி இது அமையுமா வராது, வருமா வராது. அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. இந்த கட் ஆஃப் மட்டும் வந்து பார்த்துட்டு கொஸ்டின் கேட்காதீங்க. ஃபுல் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நான் என்னென்ன விஷயம்லாம் சொல்லியிருக்கேன்றது தெரியும், சரிங்களா? ஸோ கட் ஆஃப் கொஸ்டின்ஸ் இவ்வளோதான் இருக்கும். இது ரேங்க் கிடையாது, இது மார்க் கிடையாது, இது cut off questions out of two hundred. Suppose வந்து அஃபிஷியல் ஆன்சருக்கு வந்தா அதுல கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும், சரிங்களா? அது நம்ம வீடியோ போடுவோம். இப்போ O C one fifty five plus or minus five, B C one forty five plus or minus five, M B C one forty five plus or minus five, B C Muslim one thirty eight one forty five plus or minus five, S C வந்து one thirty eight plus or minus five, S C வந்து one thirty six plus or minus five, S T வந்து one thirty four plus or minus five அமையுன்றது ஒரு ப்ரிடிக்ஷன், சரிங்களா? ஸோ இதுல எல்லாம் இருந்தால் நீங்க கொஞ்சம் சேஃபா இருக்கீங்க அப்படின்றது ஓகே. உங்களுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்க சான்ஸ் இருக்கு. இன்னும் வேகன்சி கூடும்போது இது குறையலாம், இல்லை இது நிலையாவே இருக்கலாம், சரிங்களா? So all the best friends. Group டூக்கு அடுத்து ஃபாலோ பண்ணுங்க, சேனல் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you friends.